SivaSiva AnbaeSivam அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அருள்மொழி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி டைம்ல வந்து டக்குன்னு வந்து ஹெல்ப் பண்ணி நான் எடுத்து தரேன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். நீங்க டக்குன்னு எடுத்து தரேன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க டாபிக் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கிட்னி ஸ்டோன், சிறுநீரக கல், அதாவது ரீனல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த கிட்னி ஸ்டோன் பத்தி இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரீனல் ஸ்டோன் அப்படின்றது எந்த இடத்துல இருக்கு பேர்லயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிட்னி ஸ்டோன் அப்படின்றது நம்மளோட சிறுநீரகத்துல உருவாகுற, அதாவது அந்த டெபாசிட், செடிமெண்ட்னு சொல்லுவோம். அதாவது படிவம் மாதிரி சின்ன ஒரு துகள்கள், மண்ணு மாதிரி அது கொஞ்சம் கொஞ்சமா சேர்றது. இதுவும் ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ல ஒரு வகையான ஒரு நோயின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இது வந்து முக்கியமா நம்மளோட சாப்பாட்டுனால, நம்ம வந்து எந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறோம், இது எல்லாமே ஒரு ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு இந்த சிறுநீரக கல்லை பொறுத்தளவுல. ஸோ முதல்ல இந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்றது இந்த மாதிரியான டெபாசிட், மினரல்ஸ், சால்ட்ஸ், அதாவது இந்த தாதுக்கள், உப்புக்கள் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து அது வந்து அந்த சக்தி வந்து எடுத்துக்குது இல்லையா, எனர்ஜி. அந்த எனர்ஜி வந்து நம்ம உடம்புல சக்தியா மாறுது. நம்ம என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அது வந்து நம்ம உடம்புல எனர்ஜியா மாறுது. இப்ப நம்ம ஒருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னாலே ஆக்டிவா இருக்காங்களா, அவங்களோட பாடி டைப் எப்படி இருக்கு, அவங்க வந்து பிசிக்கலா மென்டலா எப்படி இருக்காங்க, இதெல்லாம் வந்து ஒரு வகையா அவங்க என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறாங்க, அவங்களோட குணம் சார்ந்த விஷயங்கள், அவங்களோட ஆக்டிவிட்டி, அவங்களோட பேச்சு பழக்க வழக்கம், அவங்களுடைய உடல் மொழி, அவங்களோட நடவடிக்கை, அவங்களுடைய உடல் திறன், அதாவது அவங்களோட எனர்ஜி லெவல், இது எல்லாமே அவங்க வந்து என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கிறாங்க அதை சார்ந்தும் ஒரு மனிதனை வந்து நம்ம வகைப்படுத்தணும். இது வந்து ஆக்சுவலா ஒரு பெரிய டாபிக். நம்ம இதை பத்தி இன்னொரு நாள் டீட்டெயில் டிஸ்கஸ் பண்ணலாம், உணவு சார்ந்து ஒரு மனிதன் எப்படி உருமாறுறான் அப்படின்றது. ஸோ இன்னைக்கு இந்த சிறுநீரக கல் பொறுத்தளவுல இந்த மாதிரி நம்ம உணவுல எடுத்துக்கிற சில உணவுல கடைசியா அது போய் சில விஷயங்களா மாறுது இல்லையா. இப்ப நம்ம கார்போஹைட்ரேட்டா எடுக்கிற உணவு கடைசியில பல பரிணாமங்களா அது வந்து மாறுது. அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ள அது போறப்போ அது கிட்னில போய் சில படிவங்களா மினரல்ஸாவோ இல்ல வந்து சால்ட் உப்பாவோ அந்த கிட்னில போய் ஒரு இடத்துல டெபாசிட் ஆகுது. இதுதான் நம்ம கிட்னி ஸ்டோன், ரீனல் ஸ்டோன் அப்படின்னு சொல்றோம்.
அந்த இடத்துல அது வந்து ஒரு சின்ன ஒரு கல், ஒரு ஸ்டோன், ஒரு கல்லாவே உருமாறுற அளவுக்கு அதோட தன்மை வந்து மாறும். இதுதான் இந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்றது. ஸோ இதுல நிறைய டைப்ஸ் ஆஃப் கால்குலை இருக்கு. இந்த ரீனல் கால்குலை வந்து ரொம்ப காமனா calcium and uric acid stone. இந்த கால்சியம் டெபாசிட் தான் அதிகமா இருக்கும். இது எப்படின்னா நம்ம சாப்பிடுற கால்சியம் எடுத்துக்கிறோம் இல்லையா, சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டாக்டர் வந்து எப்பயாச்சும் ஒரு பிரெக்னன்சியை போய் இல்லை வந்து அந்த பேஷண்ட் ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறப்போ அவங்களுக்கு கால்சியம் சப்ளிமெண்ட் அந்த மாதிரி ஒரு தடவை கொடுத்துருப்பாங்க. அந்த பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ஒரு தடவை கொடுத்ததை இவங்க வந்து போய் மெடிக்கல் ஷாப்ல அடிக்கடி வாங்கிட்டு நான் வந்து பலகீனமா இருக்கேன், எனக்கு ஒரு சப்ளிமெண்ட் வேணும், நம்ம சாப்பிட்ட சாப்பாடு இல்லாம நமக்கு இந்த மாதிரி ஒரு சப்ளிமெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தவறா எப்பயோ ஒரு தடவை கொடுத்ததை இவங்க வந்து செல்ஃப் மெடிக்கேஷன் மாதிரி அடிக்கடி போய் சாப்பிட்டு ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட் அந்த மாதிரி க்ரானிக்காலாம் எடுத்துட்டு இருந்தாங்க, ரொம்ப நாளா ஒரு கால்சியம் டேப்லெட் அந்த மாதிரி எடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான ரீனல் கால்குலி சிறுநீரக கல் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபுட்டு சாப்பிடுறோம் அப்படின்னா அது வந்து பேலன்ஸ்டு டயட், அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுல எல்லாமே கலந்து ஒரு புரோட்டீன் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு கொழுப்பு சத்தாகட்டும், நீர் சத்தாகட்டும், இது எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட எப்பயுமே கவனத்துல இருக்கிற வேண்டிய ஒரு விஷயம். அதுல ஏதோ ஒண்ணு வந்து ரொம்ப அதிகமா அளவுக்கு மிஞ்சி நம்ம தொடர்ந்து எடுக்கிறப்போ கண்டிப்பா அதுக்கு உண்டான விளைவுகளை நம்ம வந்து சந்திக்க ஏற்படும். ஸோ அந்த மாதிரி கால்சியம் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. ஸோ இந்த கால்சியம் ஸ்டோன்ல ரொம்ப காமனா வர்ற அந்த டெபாசிட் என்ன அப்படின்னா ஒண்ணு வந்து கால்சியம் ஆக்சலேட், இன்னொன்று வந்து கால்சியம் பாஸ்பேட். இது இல்லாம யூரிக் ஆசிட் ஸ்டோன், இதெல்லாம் வந்து ரொம்ப காமனா நம்ம கிட்னி ஸ்டோன்ல பாக்குற அந்த மினரல்ஸ் அண்ட் சால்ட் டெபாசிட்ஸ் இதெல்லாம். ஸோ மெயினா இந்த கிட்னி ஸ்டோன் எதனால வருது, வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா முதல் முக்கிய காரணம் லோ வாட்டர் இன்டேக். நம்மள நிறைய பேர் பண்ற தப்பு, ஒரு வேலை பலூனா இருக்கும், இல்ல வந்து அதிக கவனம் செலுத்தாததுனால, இல்ல வந்து தன்னை வந்து கேர் பண்ணிக்காததுனால ஒரு சிலர் வந்து தண்ணியே குடிக்க மாட்டாங்க. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க வந்து ஒரு 1/4 லிட்டர் தண்ணி குடிச்சாங்க அப்படின்னாலே அது வந்து பெரிய விஷயம். இது வந்து நிறைய பேர் பெருமையா கூட சொல்றது உண்டு, நான் வந்து தண்ணியே குடிக்க மாட்டேன், டிராவல்னா வந்து நான் தண்ணியே குடிக்க மாட்டேன், ஏன்னா வந்து எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணுன்ற மாதிரி இதெல்லாம் வரும். நம்ம வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா காரணமா எடுத்துக்கிட்டு நம்ம உடலை வந்து நம்ம அலட்சியப்படுத்துறோம், கவனம் இல்லாம. அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல நம்ம தேவையில்லாம ஒரு பெரிய ஒரு கஷ்டத்துக்கு நம்மளையே கொண்டு போய் தள்ளுற ஒரு விஷயமா ஆகுது. ஸோ முக்கியமான முதல் காரணம் வந்து இது கிட்னி ஸ்டோன் வரதுக்கு புவரான ஹைட்ரேஷன்.
தண்ணி குடிக்காதனாலதான் இந்த சிறுநீரக கல் வருது அப்படின்றதுதான் முதல் முக்கிய காரணமா இருக்கும். ஒரு நாளைக்கு நம்ம 5ல இருந்து 6 லிட்டர் கம்பல்சரி குடிக்கணும். ஸோ இப்போ நம்மள மாதிரி ஒரு இப்போ வந்து ஒரு செடன்டரியான, அதாவது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்தே தான் ஜாபு, அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கோ தண்ணி குடிக்கிறதுக்கோ எதுக்குமே நேரமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஆட்கள் வந்து இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயமாவும் இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ இப்பெல்லாம் வந்து ஸ்கூல்ல எல்லாம் வந்து வாட்டர் பெல்லே வச்சிருக்காங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. இத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து நாங்கள் பெல் அடிப்போம், பசங்க வந்து டீச்சர் சொல்லணும், பசங்க வந்து கண்டிப்பா தண்ணி குடிக்கணும். இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப முக்கியமான விஷயமா ஆயிடுச்சு, கண்டிப்பா இதெல்லாம் தேவை அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கண்ணு முன்னாடி டேபிள்ல ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு at least 2 hours once, 1 hours once ஒரு சும்மா ஒரு சிப்போ இல்லை ஒரு கிளாஸோ எடுத்து குடிக்கிறது, ஒரு 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம எழுந்து பக்கத்துல நடக்கிறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு கம்பல்சரியான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஸோ முக்கியமா தண்ணீர் குடிக்கிறது அப்படின்றது, குடிக்காம போறது அப்படின்றது இந்த சிறுநீரக கல் வர்றதுக்கு முதல் முக்கிய காரணமா இருக்கு. இது இல்லாம நம்மளோட உணவுல high intake of salt, protein, oxalate rich foods, இந்த மாதிரி நம்ம அதிக அளவுல உப்பு எடுத்துக்கிறது, அதிக அளவுல புரோட்டீன் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நமக்கு ரீனல் ஸ்டோன் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இது இல்லாம நமக்கு வந்து அடிக்கடி யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரின் போற இடத்துல இச்சிங்கோ எரிச்சலோ, யூரின் வந்து என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல, இது எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா வருது, வலி எரிச்சல், இது வந்து அடிக்கடி இருந்துட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான தொந்தரவு இருந்துச்சுன்னா நம்ம இம்மீடியட்டா அதை வந்து நம்ம கவனிக்கணும், அதுக்கான மெடிசன்ஸ் ப்ராப்பரா எடுக்கணும். ஸோ இது இல்லாம ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, இப்போ வந்து நமக்கு தாத்தா பாட்டி இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ரீனல் ஸ்டோன் இருந்திருக்கு அப்படின்னா நம்ம அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கான முன் எச்சரிக்கைகள் நம்ம வந்து எடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ நமக்கு இருந்திருக்கு அப்படின்னா அது ஒரு 5% சான்சஸ் இருக்கு நமக்கு வரத்துக்கு. ஆனா நம்ம வந்து ப்ராப்பரான விஷயங்களை கவனம் செலுத்தணும் அப்படின்னா அது முழுக்க நம்ம வராமலே தவிர்த்திடலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அப்படின்றது வந்து முக்கியமான விஷயம், நம்ம வந்து அதை கவனத்துல வச்சுக்கணும். இது இல்லாம இவங்களுக்கு மெயினா என்ன சிம்டம் இருக்கும் அப்படின்னா சிவியரான பிளாங்க் பெயின். பிளாங்க்னா வந்து இடுப்பு, அதாவது கிட்னி எங்க இருக்கு அப்படின்னா அடியில முதுகுல பேக் சைட்ல இருக்கு, கீழே இடுப்புல. ஸோ அந்த இடத்துல வந்து சிவியரான வலி இருக்கும். அந்த கல் எந்த இடத்துல இருக்கு, ரைட் சைடு இருக்கா லெஃப்ட் சைடு இருக்கா, அந்த இடத்துல சிவியரான ஒரு வலி இருக்கும். அதுவே அந்த கல் வந்து மூவ் ஆகி அந்த சிறுநீர் பாதையில இல்ல வந்து அதுவே இன்னும் கீழே பிளாடர்ல அந்த மாதிரி அந்த கல் நகர்ந்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி அந்த வலி வந்து இடம் மாறும். பெயின் வந்து ரேடியேட் ஆகும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வலி வந்து பரவும். ஸோ இந்த மாதிரி வலிகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பா இம்மீடியட்டா கவனம் செலுத்தணும். ஸோ இந்த மாதிரி பிளாங்க் பெயின், அதாவது இடுப்புல வலி வர்றது ரொம்ப முக்கியமான ஒரு சிம்டம் இந்த சிறுநீரக கல்லுல. இது இல்லாம யூரின்ல வந்து ரத்தம் வர்றது, தென் எரிச்சல், யூரின்ல அதிக எரிச்சல் இருக்கிறது, சடனா வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா யூரின் போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது, சில நீர் எரிச்சல் இருக்கிறது, யூரின் வந்து டிராப் டிராப்பா சொட்டுறது, யூரின் போய் முடிக்கிறப்ப ரொம்ப அதிக வலி வர்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான சிம்டம். இது இல்லாம குமட்டல், வாமிட், நாசியா வாமிட்டிங் இதெல்லாமும் இருக்கும். அதுவே இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஃபீவரும் இருக்கும். ஸோ இது கிட்னி ஸ்டோனுக்கு உண்டான முக்கியமான சிம்டம்ஸ். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இம்மீடியட் அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது. இதை வந்து நம்ம எப்படி டயக்னோஸ் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா யூரின் டெஸ்ட் பண்ணணும். இது இல்லாம நம்ம ஸ்கேன் எடுக்கணும். கிட்னி யூரேட்டர் பிளாடர், அதாவது நம்ம அந்த வயிற்றுக்கிட்ட கிட்னி யூரேட்டர் பிளாடர் அந்த இடத்துல ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா அந்த கல் எந்த இடத்துல இருக்கு, எக்ஸாக்டா என்ன சைஸ்ல இருக்கு அப்படின்றத நம்ம நோட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் எடுக்கலாம். ஸோ எப்பயுமே இந்த மாதிரி வலி வருது அப்படின்னா முதல்ல மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஸ்கேன் முக்கியம், ஆஃப்டர் மெடிகேஷன் அப்படின்றது அதுக்கப்புறமா நம்ம ஸ்கேன் எடுக்கிறது தேவைப்படும். கல் இருக்கா, சின்னதா இருக்கா, இல்லை வந்து கம்ப்ளீட்டா கரைஞ்சிருச்சா, வெளியில வந்துருச்சா அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி கிட்னி ஸ்டோனை பொறுத்த அளவுல ஸ்கேன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது இல்லாம நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சின்ன கல் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜென்ரலா இப்போ கல் சைஸை பொறுத்த அளவுல ஒரு 5 mm வரைக்கும் அப்படின்னா இப்போ 1 mm, 2 mm, 3 mm up to 5 mm அப்படின்ற அளவுல இருந்துச்சுன்னா அது வந்து ஓரளவு சின்ன கல் தான். அது வந்து நம்ம நார்மலா சாப்பாடு மூலியமா தண்ணி அதிக அளவுல நம்ம தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம அதிக அளவுல தண்ணி குடிக்க குடிக்க அது கண்டிப்பா அது வெளியேறி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இதுக்கு வர்றப்போ சின்ன கல்லா இருக்கிறப்போ அது தானாவே யூரின்ல வந்துடும். ஸோ சின்ன அளவு கல் அப்படின்னா நம்ம பெரிய அளவுல பயப்பட தேவையில்லை. நோட்டீஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி அதிக அளவுல தண்ணி குடிச்சு, ஸோ பெயின் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா பெயின் ரிலீஃப்காக நம்ம சில மருந்துகள் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறப்போ அந்த சின்ன அளவு இருக்கிற கல் வந்து தானாவே வெளியே வந்துடும். அதுவே பெரிய சைஸ் கல் மோர் தென் 5 mm அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறப்போ நமக்கு கண்டிப்பா ப்ராப்பரான மெடிக்கேஷன் தேவைப்படும். அதுவும் இல்லாம ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜ், ரொம்ப சிவியரான ஒரு பெயின் அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ நமக்கு அறுவை சிகிச்சை கூட தேவைப்படுற நிலைமை ஏற்படும். இதுதான் இந்த ரீனல் ஸ்டோனை பொறுத்தளவுல ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இப்போ சிம்டம்ஸ், ட்ரீட்மெண்ட், டயக்னோசிஸ் எல்லாம் பார்த்தோம். நம்ம இந்த சிறுநீரக கல் வராம நம்மளை எப்படி காப்பாத்திக்கலாம், பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எதனால வருதுன்னு பார்த்தோம், தண்ணியே குடிக்காம இருக்கிறதுனால வருதுன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் தண்ணீர் அதிக அளவுல நம்ம எடுத்துக்கிறது இந்த பிரச்சனைகள் வராமலே நம்ம வந்து தடுத்துரும். அது இல்லாம நெக்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிற சாப்பாட்டுல சால்ட் அண்ட் புரோட்டீன் வந்து கம்மியா எடுத்துக்கிறது, இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. தென் நம்மளோட ஹெல்த்தியான வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும், இது மூணாவது விஷயம். இது இல்லாம நம்ம ஃபாலோ, இப்ப இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு தடவை ஒருத்தவங்களுக்கு வந்து ரீனல் ஸ்டோன் வருது அப்படின்னா, அவங்க வந்து சர்ஜரியோ இல்லை ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பெயின்லாம் கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னா, மறுபடியும் சில மாதங்களோ சில வருடங்களோ கழிச்சு மறுபடியும் அவங்களுக்கு ரீனல் ஸ்டோன் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால ஒரு தடவை வந்துருச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து இந்த மாதிரியான நம்மளோட ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் ரொட்டீன், அதாவது தண்ணி குடிக்கிறதோ இல்லை சாப்பாட்டை நம்ம வந்து கவனம் செலுத்துறதோ நம்ம ஆக்டிவா வச்சுக்கிறதோ, இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப அதிக அளவுல கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த ரீனல் ஸ்டோனை பொறுத்தளவுல வலி அப்படின்றது ரொம்ப நம்ம வந்து கண்டிப்பா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து ஒரு லேபர் பெயின், ஒரு பிரசவ வலி அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு சிவியரா இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த ரீனல் கால்குலை சிறுநீரக கல்லுடைய வலின்றது அந்த அளவுக்கு சிவியரா இருக்கும். அதனால இந்த ரீனல் கால்குலை பொறுத்தளவுல நம்ம என்னைக்குமே அலட்சியப்படுத்தவோ ஒரு பாத்துக்கலாம் ஒன்றும் இல்லை எனக்கு இது ஒரு சாதாரண ஒரு ஒரு இதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது என்னைக்குமே. ஒன்ஸ் அந்த பெயின் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து கடைசி ஸ்டேஜ்ல நமக்கு வந்து ஆப்ரேஷன் தான், வேற வழியே இல்லை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம என்னைக்கு கொண்டு போயிடக்கூடாது. அதுக்குதான் வந்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அதிக அளவுல பேசுறோம். ஸோ இப்போ ஹோமியோபதியை பொறுத்த அளவுல நமக்கு ரீனல் கால்குலைக்கு ஒண்டர்ஃபுல்லான மெடிசன்ஸ் இருக்கு. ஜென்ரலாவே ஹோமியோபதி வந்து ஒரு மல்டி சிஸ்டம், தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கிற எல்லா நோய்க்கும் ரொம்ப அருமையான சிகிச்சைகளை கொடுக்குது, ரொம்ப அருமையான ரிசல்ட்ஸை கொடுக்குது. அதுல முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா இந்த சிறுநீரகங்கள் நிறைய கேசஸ், அதாவது கல் சின்னதா இருந்தாவோ இல்ல ரொம்ப பெரிய அளவுல இருந்தாவோ, அதாவது ஓரளவு, அதுவே ரொம்ப அட்வான்ஸ்டா பெருசா இருந்துச்சு 10 mmக்கு மேல அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறப்போ சர்ஜரி அப்படின்றது கண்டிப்பா ஒரு ஆப்ஷனா மாறும். அதுவே மீடியமான சைஸ், ரொம்ப ஸ்மால் சைஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ நமக்கு வந்து சர்ஜரி அப்படின்றது கண்டிப்பா தேவையே கிடையாது. ஹோமியோபதி மெடிசன்னாலே வந்து நம்ம ரொம்ப ஈஸியா சுலபமாவே கரைச்சிடலாம். மோஸ்ட்லி அது எப்படி வரும்னா, சின்ன கல்லா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கம்ப்ளீட்டா கரைஞ்சி பவுடர் மாதிரி யூரின்லேயே வந்துடும். இன்னும் சிலருக்கு வந்து ஒரு 3 mm 5 mm அளவுக்கு அதுக்கு கொஞ்சம் மேல அப்படின்ற மாதிரி இருக்கிறப்போ இப்போ நம்ம கிளினிக்லேயே வந்து ஒரு சிலருக்கு வந்து 5 mm அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ யூரின்லேயே வந்திருக்கு. அந்த மாதிரி யூரின்ல அந்த கல் வெளியில வர்றப்போ அந்த டைம்ல ஒரு நல்ல சிவியரான ஒரு வலி இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து பேஷண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ ரீனல் கால்குலை பொறுத்த அளவுல ஹோமியோபதியில ஒண்டர்ஃபுல்லான ரிசல்ட்ஸ் இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல நான் வந்து சொல்ல நினைக்கிற விஷயம். ஸோ அதுல முக்கியமான மருந்துகள் ஹோமியோபதியில இந்த ரீனல் கால்குலைக்கு அப்படின்னு பார்த்தா பெர்பெரிஸ், லைகோபோடியம், கேந்தாரஸ், சர்சபாரலா, ஹைட்ராஞ்சியா, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்துகள் இந்த ரீனல் ஸ்டோனை பொறுத்தளவு. ஸோ இது இல்லாம நம்ம ஜென்ரலா நம்ம பண்ற மிஸ்டேக் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி லேசா வலி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை வந்து செரிமான கோளாறு எனக்கு இருக்கு அந்த மாதிரி நம்ம வந்து அலட்சியப்படுத்திருக்கூடாது எப்பயுமே. இன்னும் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா கல் வந்து உள்ள வந்து ஓரளவு பெரிய சைஸாவே இருந்துட்டே இருக்கும். அதை வந்து அவங்க நோட்டீஸே பண்ண மாட்டாங்க. எதர்ச்சியா வேற எதுக்கோ இல்லை ஏதாவது விழுந்து அடிபடுறதோ வேற எதுக்காவது ஸ்கேன் பண்ண போவாங்க. அப்ப பார்த்தா இந்த அளவுக்கு பெருசா கல் இருக்கு, போத் ரெண்டு சைட்லயுமே இருக்கு, இல்ல வந்து சிங்கிள் சைடு ஒரு சைட்ல இருக்கு, நம்ம வந்து இமீடியட்டா சர்ஜரி பண்ணோம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா சிம்டம்ஸே எதுவுமே இருக்காது. வலியோ இல்ல வந்து ஒரு யூரின்ல தொந்தரவோ எதுவுமே இருக்காது, வெறும் கல் மட்டும் இருக்கும். அதுவும் முடிஞ்ச அளவு பெருசா கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து எதர்ச்சியா ஏதோ ஒரு ஸ்கேன் பாக்குறப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கல் தெரியும். ஸோ அதனால வந்து ஜென்ரலா ஒரு சிறுநீரக கல்னா எல்லாருக்குமே வலி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட முடியாது. ஒரு சிலருக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லாம கல்லு மட்டும் கூட இருக்க சான்சஸும் இருக்கு. அது இல்லாம இது வந்து ஜென்ரலா கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபீமேல்ஸை விட மேல்ஸ், அதாவது ஜென்ஸுக்கு, ஆண்களுக்கு இந்த சிறுநீரக கல் அப்படின்றது ரொம்ப அதிகமாவே இருக்கு கம்பேரிட்டிவ்லி. நம்ம மெயினா வந்து நம்ம டயட், நம்ம சாப்பிட்ற இந்த அதிக உப்பு, ஜங்க் ஃபுட்டு, இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், கொக்கோ கோலா இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? இது இல்லாம வந்து நம்ம பழங்கள் எடுத்துக்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இந்த மாதிரி சிறுநீரகங்கள் வர்றதுக்கு. இது இல்லாம நமக்கு இந்த சிறுநீரகங்கள் அப்படின்றது எந்த கிளைமேட்ல அதிகமா இருக்கும் அப்படின்னா ஒரு சம்மர் டைம்ல ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா அப்பதான் வந்து நமக்கு டீஹைட்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம வந்து தண்ணி குடிக்காம அலட்சியப்படுத்திட்டு இருப்போம். ஸோ அதனால அந்த டைம்ல வந்து இந்த ரீனல் கால்குலோட சிம்டம்ஸ் அப்படின்றது அதிகமா இருக்கும், நிறைய பேருக்கு காணப்படும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ல நினைச்சது. ஸோ எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப thanks.
Madam, thank you so much. ஆக்சுவலா வந்து நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. சடனா ஒரு 50 மினிட்ஸ்ல ரெடி பண்ண ஒரு ஸ்பீச், இவ்வளவு விஷயத்த ஷேர் பண்ணுவீங்க நான் சத்தியமா எதிர்பார்க்கல. உண்மையிலேயே thank you.
Thank you sir.
Doubt யாருக்குன்னா இருந்தா கேட்கலாம். ஆக்சுவலி அன்மியூட் பண்ணியிருக்கேன், யாருன்னா பேசணும்னு நினைச்சு. துளசி கணேஷ் இருக்கீங்க, பவித்ரா இருக்கீங்க, யாருன்னா டவுட் இருந்தா கேளுங்க, நான் முடிச்சுக்கலாம்.
மாலை வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இப்போ கிட்னியில் புரதம் சத்து யூரின் வழியாக வெளியே போகுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன தீர்வு பண்ணலாம்? அவங்க உடல் வந்து
என்ன கேக்குறீங்க?
கிட்னின்ட்டு இல்லை, யூரின் பாஸ் பண்ணும்போது அவங்களுக்கு புரத சத்து வெளியில் பாஸ் ஆகுது, நொர நொறையாக இதாகுது, அது புரதம் வெளியே போகுதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறேன்.
அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணி அதுல எந்த அளவுக்கு இருக்கு, வேற ஏதாவது கிட்னில டிசீஸ் இருக்கா, உடம்புல வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் நம்ம ரூல் அவுட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கு புரதம் போகுது அப்படின்னா அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இது இல்லாம அதுக்கு புரதம் வெளில போறதுக்குன்னு சில மருந்துகள் இருக்கு, ஹோமியோபதிலையும் சரி அலோபதிலையும் சரி. அதுக்கான மருந்துகள் நம்ம டாக்டரோட ப்ரிஃபரன்ஸ் படி எடுக்கணும். பிளஸ் அதோட நம்ம அதுக்குண்டான டயட், புரதம் அந்த மாதிரி அதிகமா இருக்குன்றப்ப நம்ம உப்பு சம்பந்தப்பட்ட ஆகாரங்கள் எடுத்துக்கூடாது, ஊறுகாய், அதிக salted food, non veg, protein அதாவது மீட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம உணவுலையும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி யூரின்ல புரோட்டீன் இருக்கு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி நமக்கு தொந்தரவு இருக்குன்னு பார்த்து அதுக்குண்டான ப்ராப்பரான மெடிகேஷன் எடுக்கணும் அண்டர் டாக்டர் அட்வைஸ். அதுதான்.
இப்போ அது தைராய்டுனால தான் இந்த மாதிரி வருமா? தைராய்டு இதுக்கு ஒரு தைராய்டு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அது மாதிரி வருதா? அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குது. தைராய்டு ஏன்னா அது வந்துட்டு தொண்டையில் இருக்கிற அந்த அந்த சுரப்பி நல்லா சுரந்தால் தான் மிச்சம் எல்லா ஹார்மோன் நல்லா சுரக்கும், நல்லபடியாக வேலை செய்யும். இப்போ அந்த இது சரியாகலைன்னா கூட அது கூட ப்ராப்ளம் அந்த மாதிரி வருமா?
கண்டிப்பா இருக்கு. தைராய்டு மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து வேற ஏதாச்சும் கிட்னி சம்பந்தப்பட்ட நோயா இல்ல வந்து வேற என்ன இருக்கு, கால்ல இடிமா, இப்ப வந்து கால்ல ஒரு நீர் தேங்குதா, வீக்கமா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. Not only தைராய்டுனால மட்டும் இதுன்னு சொல்லிட முடியாது, அவங்களுக்கு இன்னும் வேற என்ன தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு நம்ம ப்ராப்பரா அனலைஸ் பண்ணணும்.
ஆனால் அவங்களுக்கு காலெல்லாம் வீக்கம் இல்லை, அதாவது புரதம் வந்து லீக் ஆகின்னு இருக்குது.
ம்
அதான் ஒரு சமயத்தில் அது யூரின் போகும்போது நொர நொறையாக வருது, ஒரு சமயத்தில் ஒரு ஸ்மெல் வருது. அது என்னன்னாக்கா இவங்களுக்கு எடை வந்துட்டு உடலுடைய எடை வந்துட்டு கம்மியாயிட்டு இருக்குது.
ம் ம் மெடிகேஷன் எடுத்துட்டு இருக்காங்களா? மெடிசின்ஸ்?
மெடிசன் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த புரதம் வெளியே போகிறதுக்காக மெடிசன் அவங்க அந்த அளவுக்கு எதுவும் கொடுக்கல.
ஓகே.
தைராய்டுக்கு மட்டும் 120 mg மாத்திரை கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இந்த மாதிரியான இதுக்கு வந்து ஹோமியோபதியில நல்ல ஒண்டர்ஃபுல்லான ரிசல்ட்ஸே கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி.
இப்போ நீங்கள் ஹோமியோபதி டாக்டரா நீங்கள்?
ஆமா.
இந்த மாதிரியான தொந்தரவுக்கு
அப்போ அது ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து இது பண்ணலாம். அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட இது பண்ணலாம்.
தாராளமா கண்டிப்பா.
ம். நீங்கள் எங்கே இருக்கீங்கம்மா நீங்கள்?
என்ன ஏஜ் அவங்களுக்கு? ஏஜ் லிமிட் சொல்லுங்க. ஏஜ் சொல்லுங்க.
என்ன அவங்க ஏஜ் வந்து 69.
ஓ, ஓகே ஓகே. இவங்களுக்கு வந்து நாங்க ஜென்ரலா ஹோமியோபதியில அப்படின்னு பார்த்தோம், ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ் என்னவா இருக்கு, டிசீஸ் என்னவா இருக்கு, எவ்வளவு நாளா இருக்கு இந்த நோய்கள் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி. இது மட்டும் இல்லாம அவங்களோட மைண்ட் லெவல்ல நாங்க ஸ்ட்ரெஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமா, அதாவது அங்க கேஸ் டேக்கிங் அப்படின்னு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு எங்களுக்கு. என்னென்ன தொந்தரவுகள் இருக்கு என்ன அப்படின்ற மாதிரி விஷயங்கள்ல ஸ்ட்ரெஸ்ஸை நாங்க அதிகமா கேட்போம். ஏன்னா இந்த மாதிரி இண்டிவிஜுவல் அப்ரோச் தான் ஹோமியோபதியை பொறுத்தளவுல.
ம்.
ஒரு தனி நபருக்கு அந்த நபருடைய தனித்துவமான நோய், சிந்தனை, அவருடைய நோய் குறி என்ன, இது எல்லாத்தையும் பார்த்துதான் அவருக்கான மெடிசனை நாங்க தனியா கொடுக்குறது ஹோமியோபதியை பொறுத்தளவுல.
இப்போ இதை அப்படியே விட்டுட்டாக்கா கிட்னி இது ப்ராப்ளம் வந்துடும் இல்லைங்களா? டயாலிஸ் பண்ணுற அளவுக்கு போகுமா இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது நீங்க சொல்றதை பார்த்தா. அது இல்லாம ஏஜும் அட்வான்ஸா இருக்கு அப்படின்றப்போ நம்ம கண்டிப்பா அது என்ன, அவங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்கு அப்படின்றத நம்ம ப்ராப்பரா அனலைஸ்.
ம். சரி, உங்கள் நம்பரு உங்களது அட்ரஸ் எல்லாம் கொடுங்க. இப்போ இது பண்ணிட்டு பார்க்கலாம்.
துளசி கணேசம்மா எனக்கு கால் பண்ணுங்க, எனக்கு கால் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன் மத்த டீட்டெயில் எல்லாம்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அம்மா, அவங்க வந்து ஹோமியோபதி மெடிசன் எடுத்திருக்காங்களா, அலோபதி மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா?
நன்றிங்க. அலோபதி தான்.
ம்.
அதான் சுகர் இருக்குது.
ஓகே. சரி, என் லைன்ல வாங்க, நான் மேடம் கான் கால் போடுறேன்.
அது ஒரு
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம என் லைனுக்கு வாங்க, மற்ற விஷயம் நம்ம தனியா பேசிக்கலாம்.
ஆ ம். சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா.
எந்த ஊர்மா நீங்க?
வாழ்க்கை
நீங்க எந்த ஊர்?
ஆ நான் பெங்களூர் பெங்களூர் பெங்களூர்.
நீங்க எந்த ஊர்? நீங்க சென்னை? பெங்களூரா? ஓகே. மேடம் வந்து சென்னையில இருக்காங்க.
நான் பெங்களூர். மேடம் சென்னை.
நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். நமக்கு போன்லேயே ஃபுல் டீடைல் ஹிஸ்டரி எல்லாமே, ஸ்ட்ரெஸ் லெவல் வரைக்கும் எல்லாமே கேட்டுட்டு மெடிசின்ஸை கொரியர் பண்ற ஆப்ஷனும் இருக்கு ஹோமியோபதியில.
ம் சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
மாதிரியும் வச்சுக்கலாம். நீங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ம் சரிங்க மேடம். நன்றிங்க.
நம்ம பண்ணிக்கலாம் மேடம். துளசி கணேசம்மா நீங்க பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ள டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
சார் எல்லா டீடைல்ஸும் கொடுத்துருவாங்க.
இல்ல அதுதான் அதுதான் அது நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற யாருக்குன்னா டவுட் இருக்கா?
அவ்வளோதான், அதான் கேட்கலான்ட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. அது லாங், அதாவது ஒரு 20 இயர்ஸ் இருக்கலாம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, மியூட் போட்டு.
15லேருந்து 20 இயர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு இந்த சுகர் இருக்கிறதுனால கூட இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வருமா அப்படின்டான்னு கேட்குறேன். அதுக்கு மருந்துங்கள்லாம் சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறோம். சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறதால இது மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட வருதான்னு. சுகர்.
இல்ல, ஆக்சுவலா அவங்க கேட்கற கேள்வி வந்து மியூட் ஆயிடுச்சு அவங்கள்ட்ட. அவங்க 20 இயர்ஸா வந்து சுகர் டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க போல. ஸோ அதுதான் கான்செப்ட் பேசுறாங்க. 20 இயர்ஸா சுகர் டேப்லெட் எடுக்கிறாங்க போல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, அதனால இந்த மருந்து எடுக்கலாமான்னு கேக்குறீங்களா?
ஸோ அதனால இந்த டிசீஸ் இருக்குமா?
கூடவே சேர்த்து
ஆமா, அது ஆமா.
ஆமாம் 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 ஆமாம்.
தாராளமா எடுத்துக்கலாம். ஹோமியோபதி பொறுத்தவரை எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்க மற்ற மெடிசன்ஸோட இதை சேர்த்தே எடுத்துக்கலாம், எந்த பயமும் கிடையாது. நீங்க இது சேஃப் தான்.
Thank you, thank you Thulasi கணேசம்மா.
சரிங்க மேடம், சரி சரிங்க மேடம், thanks.
Actually வந்து இப்போ லேட்டஸ்டா வந்து இப்போ பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஆ.
நான் லேட்டஸ்டா இப்போ நான் ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேர் நான் கேஸ் பார்த்தல, நிறைய பேர் எனக்கு கால் இன்கொயரி வந்தல, பனி டைம்ல கிட்னி ஸ்டோன் அதிகமாகுதுன்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட் ரிசர்ச்ல ஒன்னு ஆக்சுவலி வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல நான் ஒரு சில இடத்துல பார்க்கும்போது தண்ணியே குடிக்காம இந்த பனியா இருக்கு, பனினால எனக்கு தண்ணி குடிக்க தோணலைன்னு சொல்லி முக்காவாசி பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் கிட்னி ஸ்டோன்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதுதான் பாத்தீங்களா?
இங்க சென்னையில இருக்க முக்காவாசி பேர் வெயில் காலத்துலதான் உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் வரணும்ன்ற அவசியம் கிடையாது.
வெயில் காலத்துல எப்படின்னா அதிக அளவு டீஹைட்ரேஷன் இருக்கும்.
365 நாள்.
அதுலயும் வந்து தண்ணி பத்தாம தான். இதுல என்னன்னா நம்ம வந்து தாகமே இருக்காது, தண்ணியே குடிக்க மாட்டோம். வெயில் காலத்துல வந்து டீஹைட்ரேஷன், வேர்வைனால நமக்கு உடம்புல எனர்ஜி செலவாகுது எல்லாமே ஜாஸ்தி இருக்கும் வெயில் காலத்துல. ஸோ ரெண்டு சீசன்லயுமே காரணம்ன்றது ஒண்ணுதான். ரெண்டுத்துலயுமே வந்து தண்ணீர் உடம்புல பத்தல அப்படின்றப்பதான் இந்த பிரச்சனை வருது.
கரெக்ட். இப்போ லேட்டஸ்டா வந்து இல்ல ஒரு 2-3 வீக்ஸ்ல எனக்கு வந்த நிறைய விஷயங்கள் வந்து கிட்னி ஸ்டோன் இருக்குமா, கிட்னி ஸ்டோன் ஸ்டோன்றதுல மெயினா இப்ப மெயினா நான் பார்த்ததுல வந்து அதிகபட்சம் வந்து லேடிஸ்க்கு தான் அதிகமா இருக்கு. இந்த ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க வீட்டுல வந்து காலையில ஏஞ்சிக்கிறது, வேலை செய்யறது, தண்ணி குடிக்கிறது, இல்லை கேட்டா குளிரா இருக்குன்னு சொல்லி நான் ஒர்க் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன், திருப்பி ஏஞ்சா ஒர்க் பண்ணேன்னு சொல்லி மினிமம் எனக்கு ஒரு 50 கால் வந்ததுல 30 பேர் கிட்ட வந்து கிட்னி ஸ்டோன் ரிலேட்டடா வந்ததுல அதுலயும் வந்து ஒரு 10ல இருந்து 20 பேர் வரைக்கும் லேடிஸ் கேஸ். ஜென்ஸுக்கு மட்டும் வரணுன்றதுல லேடிஸ்க்கும் கிட்னி ஸ்டோன் வரும், பாத்துக்கோங்க.
இல்ல, கம்பேரிட்டிவ்லி வந்து ஃபீமேல்ஸை விட மேல்ஸுக்கு ஜாஸ்தி. அதுதான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ஆமா
ரெண்டு பேருக்குமே தான்.
ஆமா
ஈவன் வந்து இப்போ வந்து நமக்கு சைல்ட்ஹுட்ல இருந்தே இந்த யூரினரி கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்றது சைல்ட்ஹுட்ல இருந்தே இருக்கு. ஆக்சுவலா எல்லாருக்குமே வரும். அதுல கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம் அப்படின்னா ஆண்களுக்கு அதிகம்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட். நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நம்ம ஆக்சுவலி வந்து கூடிய சீக்கிரம் அந்த ஆப்பை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுறேன். அந்த ஆப் ஆக்டிவேட் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம ஆப்ல ஆன்லைன் கன்சல்டிங் எடுக்கிற மாதிரி வந்து கூடிய சீக்கிரத்துல பிளான் பண்ணிட்டு அந்த ஆப் மூலியமா கன்சல்டிங் பண்ணிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு துளசி கணேசமா நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. நீங்க மற்ற டீட்டெயில் நான் பேசிக்கிறேன்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. பண்ணுறேன் பண்ணுறேன்.
கூகுள் பிளே ஸ்டோர்ல வந்து ஆப் இருக்கு நம்மளுது. அந்த ஆப்ல வந்து மேடமோட வாலெட் மட்டும் ஓப்பன் பண்ணி அது சம்திங் நான் ரெடி பண்ணணும். நான் ரெடி பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம். இல்ல இப்போதைக்கு கால் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஆன்லைன் கால் மூலியமா கூட பண்ணிக்கலாம், நம்ம பேசிக்கலாம். Thank you so much. முடிச்சுக்கலாம்.
ஐயா, நன்றி.
Thank you.
Thank you, thank you, thank you.